அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வைகாசி விசாகம் அப்படிங்கிறது இன்னைக்கு அன்றைய நாள் எப்படியெல்லாம் நம்ம விரதம் இருந்தால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை பற்றியும் முருகப்பெருமானை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதை நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமாங்க? ஆனால் அதுதாங்க உண்மை. இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் இவங்க பார்த்துருக்காங்க. இவங்க ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் நமக்கு கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன் மூலியமாக நம்மளோட டீட்டெயில் அவர்கிட்ட சொன்னாவே போதுங்க, எல்லாத்தையுமே அப்படியே ஃபுல்லாக நல்லா கிளியராக சொல்கிறாங்க. அதுக்கான பரிகாரமும் இவங்களே சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அவர் நல்ல தீர்வு கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு கால் மட்டும் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக பார்க்கப்படுது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில தான் இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலும் 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம், அதாவது தமிழ் நாள் காட்டியின்படி, அதாவது மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. மே 22 காலை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 வரை விசாக நட்சத்திரம் இருக்குது. இதனால் வைகாசி விசாக விரதம் இருப்பவங்க மே 22ஆம் தேதி நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரத்தில் உள்ளதால் அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும். மேலும் குழந்தை பெரும் கிட்டும், குலம் தலை தூங்கும், ஆபத்துகள் அனைத்தும் விலகும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பாங்க.
அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் பக்தர்களிடையே நிலவி கொண்டு வரக்கூடிய ஒரு உண்மையான சம்பவமும் கூடங்க. வைகாசி விசாக நாளில் விரதம் இருப்பவங்க இன்றைய தினம் நாள் முழுவதுமே விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவங்க ஒருவேளை உணவு மட்டுமே சாப்பிடலாம். மற்றவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய 6 எழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவா, ஓம் முருகா என்றவற்றை ஏதாவது ஒன்றை சொல்லலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசமும் நீங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நிறைய பேருக்கு வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னே தெரியாமல் இருக்கும். அதை பற்றி பார்க்கலாங்க. இளவேநீர் காலத்தின் பிற்பகுதியில் என்பதால் வைகாசி மாத வசந்த காலமாக இந்தியாவில் இருக்கு. எனவே இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்தில் கோவில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுது. விசாக நட்சத்திரம் 6 நட்சத்திரங்களின் கூட்டமாகும். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தனால அவருக்கு விசாகன் என்ற மற்றொரு பெயரும் இருக்கு. வி என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம் செய்பவன் என்ற பொருளா. மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படுமா. ஆறுமுகன் அவதரித்த இந்த பௌர்ணமியோடு வரக்கூடிய வைகாசி விசாக நட்சத்திரமாக சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த அற்புத வைகாசி விசாக தினத்தன்று ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும். அதே வேளையில யமதர்ம ராஜாவின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுகுதுங்க. அதனால இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகனின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த விசேஷ தினத்துல திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவில்ல கருவறையில் தண்ணி நிற்கும் படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா ஒன்று ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருவது வழக்கத்தில் ஒன்றாக இருந்துட்டு வருது. இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் முதலியவை நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருநாளில் திருச்செந்தூர் கோவில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை அதில் இடுக்கிறார்கள். முருகன் வாயில் இருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோச்சனம் பெற்ற பரச முனிவ குமரர்களை நினைவுபடுத்தும் விதமாக 6 முனிவர்களின் உருவ பொம்மைகள் வைத்து முருகன் சாப விமோச்சனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் அங்கு நடத்தப்பட்டு வருது. மகாபாரதத்தின் வில் வித்தகனான அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பாசுபதா ஆயுதத்தை வரமாக பெற்ற நாளும் இதுதாங்க. மேலும் 12 ஆழ்வார்களில் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினமும் இன்று. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாக சுப தினத்தில்தான் திருமழபாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத நாளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தஞ்சை பெரிய கோவிலில் பொக்கிஷமாக பல கல்வெட்டுகள் இருக்குது. அதில் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றியவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில்தான் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் அணையை பிறப்பித்ததாக கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கு. ராமலிங்க அடிகளார் தன் சத்திய ஞான சபையில் வண்டலூரில் நிறுவிய தினமும் இந்த தினம்தான். மேலும் இந்த சிறப்பான நாளில் தான் பெரும்பாலான கோவில்களின் மகா உற்சவமும் நடத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் வால்மீகி ராமாயணத்தில் ராம லக்ஷ்மணனுக்கு முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல அமைந்திருக்கும். இதனை கேட்பவர்களுக்கு அவர்களின் பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள் என்றும் இந்த நிகழ்வை குமாரா சம்பவம் என்று வால்மீகி குறிப்பிடுவார்கள். அதே போல இந்த வைகாசி விசாக திருநாள் அன்று வடிவேல் முருகனின் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சித்து வழிபடுவார்கள். அபிஷேக ஆராதனைகளும் கலந்து கொண்டால் அற்புத பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டு பூஜையில் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடலாம். மேலும் இந்த நாளின் போது இந்துக்கள் விரதமிருந்து பால்குடம் எடுப்பது, காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. முருகன் மட்டுமல்லாத சிவன், அம்மன் வழிபாட்டையும் மக்கள் மேற்கொள்வார்கள். வைகாசி மாதம் என்பது வசந்த காலம் எனப்படும் இளர்வேணி காலத்தின் பிற்பகுதியாகும். எனவே வைகாசி விசாகத்தில் கோவில்களில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள் 27இல் சில நட்சத்திரங்கள் இறைவனுக்கு உகந்த நட்சத்திரமாகவும் இறைவனின் அவதாரம் எடுத்த நட்சத்திரமாகவும் கருதப்படுது. அந்த அடிப்படையில் வைகாசி மாதம் வரும் விசாக நட்சத்திரம் வடிவேலனுக்கு உகந்த நட்சத்திரமாக பக்தர்கள் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருது. விசாக தினத்தன்று வேலை வழிபட்டால் வெற்றிகள் நம்மளிடம் வந்து சேரும். தீமைகளை அழிப்பதற்காக சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நாளில் தான். பங்குனி மாதத்தின் உத்திரம் போலவே, தை மாதத்தில் பூசம் போலவே, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போலவே வைகாசி மாதத்தில் விசாகம் முருக கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாள். மேலும் இந்த விசாகம் அன்று நிறைய ஆலயங்கள்ல முருகப்பெருமானுக்கு நிறைய விதமான தீபாராதனைகளும் அபிஷேகங்களும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
தரிசனத்துல
மேலும் இந்த நாளில் எப்படியெல்லாம் நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கந்த வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை சுத்தமாக்கி பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. அரளி, செம்பருத்தி முதலான மலர்களை கொண்டு வேலவனை அலங்கரிக்கலாம். மேலும் கந்த சஷ்டி கவசமும் பாராயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலுமே வைகாசி விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக அமைகிறது. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் வெற்றி மேல் வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வேலவன் அருளால் விரும்பியது நடக்கும். எனவே தான் திருச்செந்தூர் முதல் தேசமெங்கும் முருகனது ஆலயங்கள்ல இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறார்கள். விசாக தினத்தன்று வேலவனின் சன்னதிக்கு சென்று வழிபட்டால் வேண்டிய வரம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ மறக்காமல் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் முருகனை நாடி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக அந்த முருகப்பெருமான் நீக்குவார். அவர் மேலே உண்மையான பக்தி இருந்தாவே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் அவர் செய்வார். ஸோ நம்பிக்கையோட கந்த சஷ்டி கவசத்தை மறக்காமல் பாராயணம் அன்று நாள் முழுவதும் செய்யுங்க. முடிஞ்சால் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம வைகாசி விசாகம் இன்றைய எந்த தினம், அந்த தினத்தில் எப்படியெல்லாம் நாம் முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்வது என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.